வரம் இன்று பத்தொம்போது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. நாங்கள் எல்லோரும் இப்பொழுது பொதிகை மலையில் உள்ள அகத்திய பெருமானை சந்திப்பதற்காக, இதோ பாருங்க, பத்தடி தூரத்தில் மேகமூட்டம் எங்களை மறைத்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு நாங்கள் ஒரு இரண்டு மணி நேரமாக இந்த மேகத்தின் நடுவில்தான் இப்பொழுது ஐயனை சந்திப்பதற்காக மலையேறி இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அவரை அடையக்கூடிய இடத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனாலும் இன்று இந்த மேக கூட்டங்களின் நடுவில் உள்ள எங்களை அவர் அனுமதிப்பாரா, அவருடைய தரிசனம் தருவாரா என்பது எங்கள் எல்லோரின் மனதிலும் கேள்வி எழுகிறது. அதுக்கு அந்த ஐயனே சாட்சி. இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் நாம் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த இயற்கையின் மத்தியில் எத்தனை லட்சம் செலவு செய்தாலும் இங்கிருக்கிற மண் மருந்து, இங்கிருக்கிற தண்ணீர் மருந்து, இங்கிருக்கிற காற்று மருந்து, இங்க இருக்கும் ஒரு தெய்வீக ஆற்றலால் நாம் எல்லோரும் புனிதமடைந்து இருக்கிறோம். அந்த அற்புதமான நிகழ்ச்சியின் நடுவில் இருந்து இந்த பதிவு, இந்த பதிவை பார்க்கும் எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த அகத்திய பெருமானை தேடி வாருங்கள். கைலாய் இமயமலையில் உள்ள கைலாயத்திற்கு சமமான இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நினைத்து நாங்கள் எல்லோரும் பெருமைப்படுகிறோம். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம்.